இந்திரகிரிங்கிற நாட்டுல ஈஸ்வரையாங்கிற குடியானவன் இருந்தான். அவனோட மனைவி பரிமளா. கல்யாணமாகி பல வருஷங்களுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதோட அழக அதை பார்த்தவங்க எல்லாம் பாராட்டுனாங்க. அதோட மூக்கும் மொழியும் தங்க மாதிரியான உடல் நிறமும் அவளோட அழகை இன்னும் உயர்த்தி காட்டுச்சு. இத்தனை அழகான குழந்தைக்கு ஈஸ்வரையா சோனாவதினு பேர் வச்சான். சோனாவதி வளர வளர அவளோட அழகும் அதிகரிச்சுட்டே போச்சு. அவளை பார்த்து அவளோட உற்றார் உறவினர் தோழிகள் எல்லாரும், நீ ராஜகுமாரி மாதிரி இருக்க, உன்னை யாராச்சும் ஒரு ராஜகுமாரன் தான் வந்து கொத்திட்டு போக போறான்னு சொன்னாங்க. இப்படி எல்லாரும் சொல்றதை கேட்டு கேட்டு சோனாவதியோட மனசிலும் தான் ஒரு ராஜகுமாரனை தான் மணந்துக்கணுங்கிற எண்ணம் தீவிரமா ஏற்பட்டுச்சு. அதே ஊர்ல இருந்த ஈஸ்வரையாவோட நண்பனான சிவையா அவன்கிட்ட, உன்னோட மகள் சோனாவை என்னோட மகன் லிங்கையனுக்கு மணம் செஞ்சு வைக்கிறியான்னு கேட்டா. ஈஸ்வரையாவும் அப்புறம் பார்க்கலான்னு சொன்னான். ஒரு நாள் லிங்கையனே சோனாவதியை சந்திச்சு, சோனா, நான் உன்னை ரொம்பவுமே நேசிக்கிறேன், என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறியான்னு கேட்டா. லிங்கையனும் இளைஞன்தான், அழகாவும் இருந்தா. ஆனா சோனாவதியோ உன்னை மணந்துக்க எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லைன்னு வெடுக்குன்னு சொல்லிட்டா. அதை கேட்ட லிங்கையன் மனமுடைஞ்சு போய், இதோ பார் சோனா, எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உன் கூட மட்டும்தான், வேற எந்த பெண்ணையும் நான் மணக்கவே மாட்டேன்னு சொன்னான். சோனாவதி அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிட்டா. சோனாவதி தான் ஒரு ராஜகுமாரனை மணக்க போவதால ராஜவம்சத்து நடை உடை பாவனைகளை எல்லாம் அறிஞ்சுக்கணும்னு விரும்பினான். அதனால இந்திரபுர ராணியோட அந்தப்புறத்துல வேலை செய்யற தன்னோட தோழி ஒருத்தியோட உதவியால ராணியோட அந்தப்புறத்துல பணிப்பெண்ணா வேலை செய்யற உத்தியோகத்தையும் வாங்கிட்டா. ஒரு முறை ஒரு ஓவியன் ராணியை சந்திச்சு, அரசியாரே, உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக ஒரு அழகான ஓவியம் வரைஞ்சு கொண்டு வந்திருக்க, ஏத்துக்குங்கன்னு சொல்லி தான் வரைஞ்ச அந்த ஓவியத்தை கொடுத்தான். அங்க நின்ன சோனாவதி அந்த ஓவியத்தை வாங்கி ராணி கிட்ட கொடுத்தா. அதுல சூரியன் மறையிற காட்சி அற்புதமா வரையப்பட்டிருந்துச்சு. அதோட வண்ண அமைப்புகளை பாராட்டி ராணி அந்த ஓவியனுக்கு 1000 வராகன்கள் கொடுத்து அனுப்புனான். அதுக்கப்புறம் அவ சோனாவதி கிட்ட ஓவியம் எப்படி இருக்குதுன்னு கேட்டா. அதுக்கு சோனாவதி, நம்ம தினமுமே பார்க்கிற சூரிய அஸ்தமன காட்சி தானே இது, இதுல குறிப்பிடத்தக்கதா எதுவுமே இல்லையே, இதுக்கு போய் 1000 வராகன்கள் கொடுத்தது ரொம்பவுமே அதிகம்னு சொன்னான். அதை கேட்ட ராணி சிரிச்சுட்டு, சோனா, கடவுள் உனக்கு என்னவோ அழகு கொடுத்துட்டாரு, ஆனா அழகிய கலை பொருட்களை ரசிக்கும்படி செய்ய உனக்கு அறிவு கொடுக்கல. அது மட்டும் இல்ல, நான் கொடுத்த பரிசு தொகை என்னோட அந்தஸ்துக்கு தக்கவாறுதாங்கிறதையும் நீ உணரலைன்னு சொன்னான். ஒரு நாள் அரசனும் அரசியும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தப்ப சோனாவதி வெண் சாமரம் வீசிட்டு இருந்தா. அப்ப ஒரு ஒற்றன் வந்து, அரசே, நம்ம அண்டை நாட்டு மன்னன் நம் நாட்டின் மீது படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு போயிட்டா. அதை கேட்ட சோனாவதி பயந்து நடுங்கி தன்னோட கையில் இருந்த வெண் சாமரத்தை தொப்புன்னு கீழே போட்டா. ராணி ஏதோ யோசனையில ஆழ்ந்தா.
ஆனா ராஜாவோ, இந்த படையெடுப்பு நான் எதிர்பார்த்தது தான், எதிரியை எதிர்க்க நம்மோட படைகள் நம் எல்லையில தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு சோனாவதியை பார்த்து, படையெடுப்புங்கிற சொல்ல கேட்டதுமே பயந்துட்டியே, அரண்மனையில வேலை செய்யற நீயே இப்படி பயந்தா மற்றவங்களோட நிலையெல்லாம் என்ன? இப்படியெல்லாம் கேட்கறப்ப தைரியமா இருக்க நீ பழகிக்கணும்னு சொன்னான். ஒரு நாள் உல்லாச பயணமா ராணி காட்டுக்கு கிளம்புனா. அவளோட பணிப்பெண்களும் கிளம்புனாங்க. ஆனா சோனாவதி மட்டும் தனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போகாம இருந்துட்டா. உண்மையில அவளுக்கு உடல் நல்லாதான் இருந்துச்சு. அவ ராணி இல்லாதப்ப ராணியோட புடவைய கட்டிட்டு நகைகளை போட்டுட்டு தன்னோட அழகை கண்ணாடியில பார்க்கணும்னு விரும்பினா. அதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுனால அவ ராணியோட போகல. ராணி அரண்மனையை விட்டு போனதுமே சோனாவதி ராணியோட அறைக்குள்ள போய் ராணியோட விலையுயர்ந்த புடவையை எடுத்து உடுத்திட்டு அவளோட நகைகளை அணிஞ்சிட்டு நிலை கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு இருந்தா. அப்ப திடீர்னு ஒரு இளைஞன் அங்க வந்தா. அவன் சோனாவதியோட அழகை பார்த்துட்டு, யார் நீ, எந்த தேசத்து ராஜகுமாரின்னு கேட்டா. சோனாவதியும் மிடுக்கா, நான் மரகதபுரி இளவரசி மாலினி, நீங்கள் யாரோன்னு கேட்டா. அதுக்கு அந்த இளைஞன், நான் இந்த நாட்டு இளவரசன், குருகுலத்துல என்னோட படிப்பை முடிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்தேன். உன்னோட அழகு என்ன மயக்கிடுச்சு, நான் உன்னை மணந்துக்கிறேன், இதுக்காக உன்னோட பெற்றோர்கிட்ட முறைப்படி பெண் கேட்க சொல்லுறேன்னு சொன்னான். விஷயம் முத்தி போறதுக்கு முன்னாடியே தடுக்க நினைச்ச சோனாவதி, இளவரசே என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஒன்றும் அரசகுமாரி இல்லை, உண்மையில இங்க பணிபுரிபவள் தான், ஏதோ விளையாட்டுக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம பொய் சொல்லிட்டேன்னு பயந்தவாறே சொன்னான். அதை கேட்ட இளவரசன் புன்னகைத்தா. பயப்படாத, குப்பையில கிடக்கிற மாணிக்கத்தை கண்டா அதை எடுத்து உரிய இடத்துல பத்திரப்படுத்துவேனே ஒழிய அதை காலால எட்டி உதைச்சிட்டு போக மாட்டேன். நீ ஒரு பணிப்பெண்ணான போதிலும் உன்னை நான் மணக்க தயார்னு சொன்னான். அப்ப சோனாவதி, இளவரசே, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஒருவேளை நான் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலைன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டா. இளவரசனும், ஒரு பணிப்பெண்ணுக்கு ஒரு இளவரசனை மணக்க கசக்குமா என்ன? அப்படி ஒருவேளை நீ மறுத்தா இந்த உலகத்துல உன்னை விட அழகான பெண் இல்லாமலா போயிடுவா, அவளை கண்டுபிடிச்சு மணந்துக்குவேன்னு சொன்னான். அப்ப சோனாவதி, என்னை மன்னிச்சிடுங்க இளவரசே, என்னோட திருமணம் என்னைக்கோ எனக்கு பிடிச்சமானவரோட நிச்சயிக்கப்பட்டு விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறி தன்னோட வீட்டை அடைஞ்சா. அதுக்கப்புறம் அவ லிங்கையனை மணந்துட்டு சுக வாழ்வு வாழ்ந்தா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஆரம்பம் முதல் தன்னோட அழகுல பெருமிதப்பட்டு தான் ஒரு ராஜகுமாரனையே மணக்கணும்னு திடமா எண்ணி வந்த சோனாவதி அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சப்ப அரசகுமாரனை மணக்காம எதுக்காக எளிய குடும்பத்து லிங்கையனையே மணந்துட்டா? இந்த கேள்விக்கு பதில் தெரிந்தும் நீ சொல்லலேனா உன்னோட தலை சுக்குநூறா வெடிச்சு செதறிடுன்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, சோனாவதி தான் ஒரு ராஜகுமாரனையே மணக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா. அதுக்காக ராஜவம்ச நடை உடை பாவனைகளை பத்தி அறிய அரண்மனை பணிப்பெண்ணாவும் சேர்ந்தா. அவளையே மணக்க விரும்பின லிங்கையாவோட வேண்டுதலுக்கு சரியான பதிலும் சொல்லாம இருந்தா. அவளுக்கு ராஜகுமாரனை மணக்க வாய்ப்பும் கிடைச்சது. ஆனா சோனாவதி அவங்கிட்ட கேள்விக்கு அவன் கொடுத்த பதில் தான் அவளோட நீண்டகால எண்ணத்தை சட்டுன்னு மாத்துச்சு. அவளை விட ஒரு அழகி கிடைச்சா அவளையே மணந்துக்குவேன்னு அவன் சொன்னதுனால அவன் அதை தன்னை மணந்ததுக்கு அப்புறமும் செய்வாங்கிறது அவளுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால ராஜகுமாரனை மணக்கிறத விட தன்னை மட்டும் விரும்புகிற லிங்கையனை மணக்கிறது தான் சரின்னு நினைச்சுதான் ராஜகுமாரனை நிராகரிச்சான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த பதிலால அவனோட மௌனம் கலைஞ்சுது. அதனால அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்து மேல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி தன்னோட தோல்ல சுமந்துட்டு மறுபடியும் நடக்க துவங்கினான்.